வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு paruppu saadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் அரிசி, ஒரு கப் அரிசிக்கு கால் கப் துவரம் paruppu, ஒரு டீஸ்பூன் முழு ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. அது போக ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நறுக்குன வெங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நறுக்குன தக்காளி, ஒரு பச்சை மிளகா நாலாக கீறி வச்சுருக்கேன். முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிற கடுகு, ஜீரகம் இது ரெண்டையும் போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் போட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் கலந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ஏன்னா கம்மியானால உடனே வதங்கிரும். அது கூட உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி இதையும் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கிண்டிட்டு உடனே இது கூட நான் வந்து கழுவி வச்சிருக்கிற அரிசியும் துவரம் பருப்பையும் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா நாலு பேர்த்துக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு கப் அரிசியும் அரை கப் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து குக்கர் மூடி மூணு விசில் வர வரைக்கும் வச்சு இறக்குனீங்கன்னா paruppu saadham தயார். இல்லைன்னா உங்கள் குக்கருக்கு எவ்வளோ விசில் தேவையோ அவ்வளோக்கு வச்சு இறக்குங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு தயார் பண்ணிடலாம். சாதமும் பருப்பு குழம்பும் தனித்தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக இது வந்து சேர்ந்தாப்புல கலவை சாதம் மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது ரொம்ப எளிதாகவும் சீக்கிரமாகவும் தயார் பண்ணிடலாம். ஊறுகாய் அப்பளத்துக்கூடயே ரொம்ப அருமையாக போகும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.